Thank you. Like the star they need

இதுனா குறைய போதா எதுவும் ஆண்டவன் கொடுத்தது அனுபவிச்சுட்டு போறேன் பெண்ணாங்க பிறந்த திண்டுறது நீ பாவி சத்தா பெண்ணாங்க பிறந்த விட்டா ஒரு நாள் தின்ட்டு போற வாடி மாமா பொண்ணு and be போராடுற பாடி ஒரே ஒரு முத்தம் சத்யம் ஆமா ஆமா எனக்கு கிடைக்காத உன்னை எவனும் அடைய விட மாட்டேன் இந்த கருவுக்கு காரணம் யார் என்பது எனக்கு தெரியண்டி நீயும் உன் காதலனும் தனிமையில் பேசும்போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனால் இந்த குழந்தை பிறந்தாலும் அவனுக்கு நீ கணவன் இந்த நாட்டை நான் அடைய முடியாது நீ உயிரை பிறக்கவே கூடாது ஐயா அந்த குழந்தை பிறக்கவே கூடாது வா வேண்டா ஆயிரம் மைலுக்கு பல் அரவங்காட்டிலே கொண்டு சேர்ந்து உன்னை கொன்று குணத்து மேலே படுத்தி என் வேலையை விட்டுட்டு தான் போவேன் கொஞ்சம்